இனிய தமிழ் மக்களுக்கு இனிய வணக்கம். நான் இன்னைக்கு பேசக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சேஷனானது, ரொம்ப எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் அழியும் தருவாயில் இருக்குது, உலகம் அழிய போகிறது, அது எப்படி அழிய போகுது, யாரால் அழிய போகுது, இதை பற்றி தான் நான் தெளிவாக சொல்ல போகிறேன். இருக்கக்கூடிய பிரசன்ன நாடி, ஜீவ நாடி, சித்தர்கள் சொல்லக்கூடிய வாக்குகளை வச்சு பேசலாம்னு வந்திருக்கிறேன். என்னடா இவன் இப்படி சொல்கிறான், ஏதோ புது உருட்டா உருட்டுறான், சேனல் டெவலப்மெண்ட்டுக்காக ஏதோ பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னை சுற்றி இருக்கவங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்க, இவனுக்கு என்னடா ஆச்சு இப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. யார் என்ன நினச்சாலும் சரி, நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன விஷயம் தெரிய வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வரவேற்கிறேன். இப்போது வீடியோக்குள்ளே போவோம். என்னிடம் 2 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஜீவ நாடி, அதாவது ஓலைச்சுவடியிலிருந்து கிடைச்ச ஒரு சில பாடல் தொகுப்புகள், அதை வச்சு தான் நான் இதை சொல்கிறேன். நான் இதை பற்றி நான் உங்களுக்கு அறிவியல் பூர்வமாக விரிவாக்கமாக நான் சொல்கிறேன். உலகம் அழிய போகிறதுக்கு தெரியறதுக்கு முன்னாடி இந்த உலகம் பிரபஞ்சம் உருவான விதத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பிக் பேங் தேரி, அதாவது பெருவெடிப்பு தேரி. இதை கண்டுபிடிச்சவர் பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீன். 20ஆம் நூற்றாண்டில் தான் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்ச கொஞ்ச நாள்லேயே உலகளவில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு அனைவராலுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி ஒரு தேரி தான் பிக் பேங் தேரி. அதாவது உலகம் பிரபஞ்சம் இவை எல்லாமே தோன்றியது எங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சக்தி நிறை, அந்த நிறை வந்து வெடிச்சு சிதறி இந்த பிரபஞ்சம் தோன்றியது. அதிலிருந்து சூரியன்கள், நட்சத்திரங்கள் அப்படி தோன்றது தான் இந்த அண்டங்கள் எல்லாமே. இந்த பூமியும் அப்படி தோன்றியது தான். பார்த்தீங்கன்னா genral relativity theory அப்படின்னு சொல்ற அந்த தேரியிலிருந்து இவர் அண்ட பெருவெடிப்பு தோற்றத்தை பற்றி சொன்னார். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான், ஆனால் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயம். சரி, இது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றி இருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் கருத்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி ஆண்டுகளுக்கு முன் தான் இந்த பெருவெடிப்பு தேரி நடந்ததா இவங்க சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ நம்ம அறிவியலில் உலகம் தோன்றின பிரபஞ்சம் தோன்றின கருத்தை பார்த்துட்டோம். இப்போ ஆன்மீக அறிவியல், அதாவது நான் எப்பயுமே சொல்வேன், ancient science பீப்புள் தான் அதிக அளவு நான் உங்கள் அறிவை வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால் நம்ம ஏன்ஷியன்ட் பீப்புள் என்ன சொன்னாங்கன்னு பார்ப்போம். 5ஆம் நூற்றாண்டில் நபிகள் நாயகம், அது இஸ்லாம் மார்க்கத்தில் இறை தூதராக வணங்கக்கூடிய அந்த நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார் அப்பயே, அண்டவெடி தத்துவம், ஒளி நிறை வெடிச்சு சிதறி அண்டவெடி தத்துவத்தில் உருவாயிடுச்சு இந்த உயிர்களெல்லாம், ஒளியில் உருவானவை அனைத்தும் அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. மிகப்பெரிய அறிவு ஞானம் கொண்டவர் அவர். அதுபோல் நம்ம தமிழ் மக்களில் முன்னோடிகளில் சித்தர்களில் இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா, கண்டுபிடிக்காமல் இருந்திருப்பாங்களா? கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்கங்க.
2000 ஆண்டுகளுக்கு முன்னரே கீரந்தையரும் சொல்லியிருக்கிறாரு பரிபாடல்ல. அப்புறம் மாணிக்க வாசகர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நால்வரில் ஒருவர் அந்த மாணிக்க வாசகர் அவரும் சொல்லியிருக்கிறாரு இந்த பெருவெடிப்பு தேரியை பற்றி. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஓம் அப்படின்ற சத்தத்திலிருந்து உருவானது. இன்னைக்கு வந்து பூம் அப்படின்ற சத்தம் தான் வந்து வெடிப்பு சத்தமாக வந்து வெள்ளைக்காரர்கள் கருதுறாங்க. நம்ம அதை எப்படி சொல்கிறோம்னா ஓம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் ஓம்ன்ற எழுத்து வந்து பிரணவ எழுத்து அப்படின்னு வந்து இந்து மதத்தில் பல இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஓம்ன்ற சத்தம் வெடிச்சு செதறி தான் இந்த உலக உயிர்கள் அனைத்துமே உண்டாச்சுன்னு சொல்லிட்டு எப்போ சொல்லியிருக்கிறாங்க? நபிகள் நாயகம் 5ஆம் நூற்றாண்டு. நம்ம சொன்னது கிட்டத்தட்ட 4000 வருடங்களுக்கு முன்னராகவே அகத்தியர் பாடல்ல சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றவங்க நம்ம தமிழ் முன்னோர்கள், நம்ம தமிழ் சித்தர்கள். சரி, இதை ஏன்டா எதுக்கு இப்போ சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நவீன அறிவியலில் வந்து 1000 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்ச தோற்றம் இருக்குன்னு சொன்னாங்க. இதையே ஆதி காலத்தில் சித்தர்கள் எந்த வடிவத்தில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அகத்தியர் வாத சௌமியன்ற புக்கில் வந்து 18 யுகங்கள் இருக்கிறதா சொல்றாரு. இதுல 4 யுகம் கடைசியா நாம முன்னிறுத்துறோம். இந்த 4 யுகங்கள் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மகா யுகம் அப்படின்னு சொல்றாங்க. இது போல 12 மகா யுகங்கள் சேர்ந்தது வந்து ஒரு மன்வந்திரம். இந்த மன்வந்திரம் 14 சேர்ந்தா ஒரு கல்பம். இப்படி 30 கல்பங்களை காலங்களா இருக்கு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் புராணங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கணக்கிட்டோம்னா 1700 கோடி ஆண்டுகள் வருதுங்க. நவீன விஞ்ஞானத்துல தோராயிரமா 1000 கோடிகளை தாண்டியதுன்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்சம் எக்ஸாக்டாவே 1700 கோடி ஆண்டுகள் வந்து இந்த பிரபஞ்ச தோற்றம் இருக்கிறதா சொல்றாங்க. ரொம்ப அதிசயமா இருந்தது இதெல்லாம். அந்த காலகட்டத்தில், அதாவது 5000 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி தமிழ் மக்கள் வந்து இதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிசயமா இருந்தது. இதை விட இன்னும் ஆச்சரியமான தகவல்லாம் நான் இப்போ சொல்ல போகிறேன். இனிமே தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி 18 யுகங்களில் கடைசி 4 யுகம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அழியக்கூடிய நிலையில கொண்டு வராங்க. இந்த 4 யுகத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்தா யுகம், திரேதார யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 யுகங்கள் முடிஞ்சிட்டதா நம்ம பகவத்கீதையில ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. பல புராணங்கள்லையுமே சொல்லியிருக்கிறாங்க. கலியின் தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க எப்போவோ. இந்த கலியுகத்தின் கணக்கு பார்த்தீங்கன்னா 4,32,000 மட்டும்தாங்க வருது. இதுதான் இறுதி காலம் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. சரி, என்னதான் சித்தர்கள் இந்த மாதிரி குறிப்பிட்டிருந்தாலும் உலகம்ன்றது அழியாது. உலகத்தில் ஒரு சில பகுதிகள் தான் அழியும், கண்டிப்பாக உலகம் முழுக்கவே அழியாதுன்னு என்னுடைய ஆழமான கருத்து. அந்த கருத்து இப்போ நான் வச்சிருந்த இந்த ஜீவநாடியில் உடஞ்சி போச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியன் சூரியன் மூலமாக இந்த புவி அனைத்தும் அண்டங்கள் அனைத்துமே அழியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னடா இது, இந்த பாடலை நம்பலாமா வேண்டாவா எனக்கும் தெரியல. 2 வருடங்களுக்கு முன்னாடியே கிடைச்சது இந்த பாடல். இருந்தாலும் இதை பற்றிய நிறைய ஆராய்ச்சிகள் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு ஒரு சில தெளிவுகள் கிடைச்சது. அதனால தான் நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். நான் இந்த சூரியனால் அழிவா எனக்கு ஒன்றும் புரியல. சரி, சூரியனை பற்றி நம்ம விஞ்ஞானிகள் விஞ்ஞானத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன். இதில் குறிப்பாக சந்திரசேகர் லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அவர் தான் நட்சத்திரங்களுடைய முடிவை பற்றிலாம் சொல்லியிருக்கிறாரு. நட்சத்திரம், சூரியன் இவை எல்லாமே வந்து ஹைட்ரஜன் வாயுக்கள் சேர்ந்து ஹீலியம்ன்றதை ஒன்று வெளிப்படுத்துது. அந்த ஹீலியம் வாயுவால் தான் நமக்கு வெப்பம்னு ஒன்று கிடைக்குது. இந்த ஹைட்ரஜன் தீரும் போது கண்டிப்பாக எப்படிப்பட்ட நட்சத்திரங்களாக இருந்தாலும் அது வந்து வெடித்து சிதறும். இப்படி ஒரு கருத்தை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நட்சத்திரத்துக்கும் சூரியனுக்குமே முடிவு உண்டு, அழிவு உண்டுன்னு சந்திரசேகர் லிமிட் சொல்கிறாரு. சூரிய கிரகம் தான் வந்து மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு. என்ன காரணம்னா, சூரியன் கிட்ட இருந்தாலும் நம்ம கிரகம் வெப்பமாக இருக்கும், சூரியன் கிட்டேருந்து எட்ட இருந்தாலும் பனியாக இருக்கும். இது இரண்டுக்கும் சம மத்தியில் இருக்கிறதுனால தான் நம்ம கிரகத்தில் மட்டும் உயிர்கள் இருக்குது. இதனால தான் இது போலவே இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறாங்க மனுஷங்க. சரி, அந்த டாபிக்குள்ள நம்ம போத்தால இப்போ இந்த விஷயம் எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, பூமியே சூரியனை சார்ந்து மட்டும்தான் இருக்கு. அப்போ சூரியனுக்கு அழிவு ஏற்பட்டால் நிச்சயமாக பூமி அழியும். அப்போ இவர்கள் கூறுவது போல, சித்தர்கள் கூறுவது போல கண்டிப்பாக பூமிக்கு அழிவு இருக்கு, கலிகாலம்ன்றது முடிவாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. இருந்தாலும் இதை பற்றி இன்னும் தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். இந்த பூமி தோன்றி எத்தனை வருடங்கள் ஆகிட்டு அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன். பூமி தோன்றிய வருடங்கள் பார்த்தீங்கன்னா சயின்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா 4.6 பில்லியன் ஆண்டுகள், அதாவது 400 கோடியை தாண்டி வருகிறது கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்றாங்க. பூமியின் தோற்றத்தை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பூமியின் தோற்றத்தை பற்றி தெரிஞ்சால் மட்டும்தான் கலிகாலம் எவ்வளோ காலம் கடந்து இருக்கிறது அப்படின்னு ஒரு கால்குலேஷனை கண்டுபிடிக்க முடியுன்றதுக்காக நான் பூமியோட தோற்றத்தை பார்த்தேன். அதில் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள், 400 கோடி ஆண்டுகள் பூமியோடைய தோற்றம் இருந்திருக்கு. அதில் மனித இனம் தோன்றி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு பார்த்தேன் நான். 4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே மனித எலும்பு தாடை ஜாவா தீவுல வந்து கிடச்சிருக்கு. அப்போது நாம் சிந்திச்சு பார்த்தோன்னா 40 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே மனித எலும்பு தாடைகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு இந்த பூமியில. கலியுகத்தின் ஆண்டு காலம் கணக்கிட்டா வெறும் 4,32,000 தான் ஆகுது. இதற்கு முன்னாடியே 40 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெரிய பெரிய ராட்சத மனிதர்கள் இருந்த எலும்புக்கூடு, பாசில்ஸ் இதை எல்லாமே கண்டுபிடிச்சிருக்கிறார். கலிகாலம் அப்படின்றது என்ன அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிடுறாங்கன்னா, படிப்படியாக மனித இனத்தோடைய ஆயுள் வளர்ச்சி எல்லாமே குறைந்து கொண்டு வரும் காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கணக்கிடும் போது விஞ்ஞானத்திலும் அதே தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மனித இனம் இப்படி இப்படி இருந்த பரிமாணங்கள்ல வந்திருக்கு. அப்போ 12 அடி இருந்தாங்க, 15 அடி இருந்தாங்க, 25 அடி இருந்தாங்க, அப்புறம் 8 அடி, 10 அடி, 7 அடி, அப்போ 6 அடி, 5 அடி, அப்படி சுருங்கிக்கிட்டே வரும் நம்ம வளர்ச்சியும் நம்ம ஆயுளும் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு விஞ்ஞானத்தில் சொல்கிறாங்க. இதெல்லாம் சித்தர்கள் எப்படி சொன்னாங்கன்றது மிக ஆச்சரியமாக இருக்குது. இந்த வளர்ச்சி மட்டும் இல்லைங்க, மனிதனுடைய ஆயுள் கூட குறைஞ்சிக்கிட்டே வருதான். இது எப்படின்னு பாருங்க. நமக்கு சராசரி ஆயுட்காலம் 64. நமக்கு தந்தைக்கு முன்னாடி ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி சராசரி ஆயுட்காலம் 80, அதற்கு 50 வருடங்களுக்கு முன்னாடி சராசரி ஆயுட்காலம் 100. அப்போ நம்ம பாட்டன், கொள்ளுப்பாட்டன், முப்பாட்டன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 120. இப்படி முன்னோர்கள் செல்ல செல்ல வயோதிகம் அதிகரிச்சுட்டே இருந்திருக்கு, நமக்கு குறைஞ்சு கொண்டே வருது. இந்த விஷயத்தையும் சித்தர்கள் அழகாக சொல்லியிருக்கிறாங்க, யுக கணக்கில் சொல்லியிருக்கிறாங்க. யுகம்ன்றது மூச்சு சுவாசத்தை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. ஒரு நாளைக்கு 21,600 நடப்பு சுவாசம் நமக்கு அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கணக்கு ஏறத்தாழ சயின்ஸ்லேயே வந்து ஏறத்தாழ கிட்டத்தட்ட கரெக்டாக தான் வருது. அப்படி பார்க்கும்போது இந்த 21,600 நடப்பு சுவாசத்தை 80ஆல் பெருக்க கிருத்தாயுகம் கிடைக்கும், 60ஆல் பெருக்க திரேதார யுகம் கிடைக்கும், 40ஆல் பெருக்க தோபார யுகமும், 20ஆல் பெருக்க கலியுகத்தின் கால அளவு அப்படின்னு சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, 20 20 குறைஞ்சிட்டு வருது. கடைசி 20ல தான் நம்ம நிற்கிறோம். அப்படி சித்தர்கள் கலியுகத்தின் படிப்படை மூச்சு நிலைகளில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், அப்படி குறைஞ்சிட்டு வரும்போது ஆயுளும் குறையும் அப்படின்னு சொல்லி இந்த கலிகாலத்தில் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினாங்க. இதையே தான் விஞ்ஞானத்திலையும் முன்னாடி கிடைச்ச மனித எலும்பு தாடைகள் இப்படி இருந்தாங்க, இப்போ கிடைச்ச மனித தாடைகள் இப்படி இருக்கு, நம்மளை போல இப்போ இந்த 6 அடி மனிதன், 7 அடி மனிதன், இது போல முகபாவனைகள் கொண்ட மனித இனம் எப்பொழுது உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 35,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் உருவாயிருக்கு. சித்தர்கள் சொன்னதும் நவீன அறிவியலில் சொல்கிறதும் எவ்வளோ ஒத்து போகுது பாருங்க. அப்போது இந்த கலிகாலத்தின் முடிவு வெறும் 4,32,000 ஆண்டுகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நம்ம கடந்து வந்துட்டோம். இவ்வளவும் நான் எதுக்கு உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மெய்ஞானமும் விஞ்ஞானமும் சேர்ந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு கிடைச்ச தரவுகள் அந்த பாடலில் சொல்லியிருக்கிறது இன்னும் 320 ஆண்டு காலம்தான் உலகம் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா 320 ஆண்டு காலம்தான் இயங்கும் சொல்றியே, அது வரைக்கும் நீ இருக்க மாட்ட, அதனால் உருட்டிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. இதில் மிகப்பெரிய ஆச்சரிய அதிசயமான விஷயமே இதுக்கப்புறம் தாங்க இருக்குது. இந்த 320 ஆண்டு காலத்திலையும் எந்தெந்த மாதிரி அழிவுகள் இருக்கும் உலகத்தில் அதையும் தெளிவாக இந்த ஜீவநாடியில் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஜீவநாடியில் என்ன சொல்லியிருக்கு, யாரால் அழிய போகுது, எப்படியெல்லாம் அழிய போகுது, இயற்கை அழிவும் செயற்கை அழிவும் இருக்க போது, அதில் இந்த சாத்தான்களை வணங்கக்கூடிய இந்த பிரபலமானவர்கள் யார் யாருன்னு எப்படிப்பட்டவங்கன்னு எல்லா விவரங்களுமே கொடுத்துருக்குறாங்க. அது இந்த உலகத்திற்கான இப்போது இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆச்சரியங்களை அந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாடலை நான் அடுத்த வீடியோ பதிவில் வெளியிடுறேன். இந்த பதிவு நீங்கள் இதுக்கப்புறம் இவ்வளோத்தையும் கேட்டுட்டு இதை சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முட்டாள்தனமாக தான் பேசுகிறனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.